Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா mumbai indians அணியை பற்றி தான். mumbai indians அணியை தற்போதைய நிலைமையை நம்ம ரெண்டே ரெண்டு பாட்டு வரியில் நம்ம விளக்கிடலாம். என்னென்னா, ஒன்றுமே புரியலை mumbai இந்தியன்ஸில் என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, இது மாதிரி தான் இருக்குது மும்பை இந்தியன்ஸில். என்ன நடக்குதுன்னே தெரியல. hardikpandiya ஒரு டீம் ஒரு பக்கம் இருக்கான்றாங்க, rohit sharma தலைமையில் ஒரு கேங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மும்பை இந்தியன்ஸில் வந்து சர்ச்சைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, rohit sharma இருந்து கேப்டன்சியை வந்து ஹார்திக் பாண்டியாட்ட கொடுத்தது தான். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து mumbai indians அணி வந்து ரெண்டு மேட்ச் விளாண்டுருச்சு. இந்த ரெண்டு மேட்ச்லேயும் பயங்கரமான சர்ச்சைகள் இருந்திருக்கு. முதல் மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக மும்பை விளாண்டப்போ நாய்கள் வந்து குறுக்கு ஒரு நாய் வந்து குறுக்கு போச்சு. அப்போ வந்து எல்லோரும் அந்த ஸ்டேடியத்தில் இருந்த பார்வையாளர்கள் வந்து ஹார்திக் ஹார்திக் ஹார்திக்னு கத்துனாங்க. இது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. அடுத்து என்னென்னா, ரெண்டாவது போட்டியில் விளாட்றப்போ இதே மாதிரி தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அதிக ரன் அடித்தப்போ hardikpandiya வந்து சிரிச்சுக்கிட்டே கேப்டன்ஷிப் பண்ணார். நான் வந்து கூல் கேப்டன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி சிரிச்சுக்கிட்டே நல்லா மெயின்டைன் பண்ணார். ஆனாலும் கடைசியில் ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க என்னென்னா, அவர் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தார். கடைசியில் அவர் கண்ணை ஜூம் பண்ணி காட்டினாங்க அந்த கேமரா. என்னென்னா லேசாக அந்த கண் வேர்த்து இருந்துச்சு, அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து நான் கூல் கேப்டன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படி பண்ணியிருந்தார் அப்படின்னு நிறைய பேர் வந்து விமர்சனம் முன் வச்சாங்க. இதை விட மெயினாக ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாவது போட்டியில் மலிங்கா கூட வந்து அவர் வந்து ஒரு மோதல் போக்கில் இருந்தால் தான் வந்து நம்ம பார்த்தோம். என்னென்னா, mumbai indians அணி வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்னு வந்து சன்ரைசர்ஸுக்கு எதிராக விட்டு கொடுத்ததுமே அதுக்கப்புறம் வந்து லசித் மலிங்கா வந்து hardikpandiya போய் ஹக் பண்ணுவார். ஆனால் hardikpandiya வந்து அதை வந்து தடுத்து விட்டுட்டு அவர் போயிடுவார். இது வந்து ஒரு சர்ச்சையாச்சு. ஏன்னா ஒரு கேப்டன் வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும், ஆனால் இவர் வந்து எல்லாத்தையும் வேணாம் வேணாம்னு சொல்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இருந்துச்சு. இன்னொன்று இப்போ என்ன இருக்குன்னா, மூணாவது போட்டி அடுத்து இந்த மூணாவது போட்டியில் என்ன சர்ச்சை நடக்க போகுதுன்னா, rohit sharma ரசிகர்களை வந்து மைதானத்தை விட்டு வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ வெளியாக இருக்குது. என்னென்னா, mumbai indians வந்து முதல் இரண்டு போட்டியில் வந்து ஹோம் கிரவுண்டில் விளாடல, மூணாவது போட்டியில் தான் ஹோம் கிரவுண்டில் விளாட போகிறாங்க. இதனால இந்த முதல் இரண்டு போட்டியில் வந்து ஹார்திக் பாண்டியாவுக்கு எதிராக வந்து ரசிகர்கள் வந்து கோஷம் எழுப்புனாங்க, நிறைய பண்ணாங்க. அதே மாதிரி hardikpandiya வந்து வீரர்களை மதிக்காமல் இருந்தார் அப்படின்லாம் நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. இந்த மூணாவது போட்டியில் வந்து இந்த எந்த சர்ச்சையும் இருக்கக்கூடாது, ஹோம் கிரவுண்டில் வந்து hardikpandiya வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு பேசி முடிச்சிருக்காங்க. அது அது மட்டுமல்ல, hardikpandiya ஒரு டிமாண்ட் வச்சுருக்காரு என்னென்னா, மும்பை அந்த கிரவுண்டில் வான்கடே ஸ்டேடியத்தில் வந்து ரசிகர்கள் யாரும் வந்து எனக்கு எதிராக கோஷம் போடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு அணி உரிமையாளர் நீட்டா அம்பானிட்ட வந்து அவர் வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கதா வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, மும்பை ரசி ரசிகர்கள் அந்த rohit sharma ரசிகர்கள் வந்து வான்கடே மைதானத்தில் ரோஹித் is our captain அப்படின்ட்டு ஒரு டிஷர்ட்டை அணிஞ்சு வரப்போகிறதா வந்து ஒரு தகவல் பரவி இருக்குது. அதனால் இதையெல்லாம் தடுத்து hardikpandiya வந்து அந்த ரசிகர்கள் வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் எந்த கோஷமும் எழுப்பாமல் இருக்கிறதுக்கு mumbai indians வந்து ஒரு பக்காவாக பிளான் போட்டிருக்காங்க. என்னென்னா, களத்துக்கு வரும் அந்த ரசிகர்கள் வந்து rohit sharmaவுக்கு கேப்டன்சிக்கு அந்த ஆதரவு தெரிவித்து அவங்க வந்து எந்த பணியும் போட்டு வரக்கூடாது. அப்படி போட்டு வந்து அவங்களை வெளியேற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, மைதானத்தில் ஐநூறு என்ன சொல்கிறது ப்ரைவேட்டு போலீஸுன்னு சொல்லுவாங்க, தனியார் பாதுகாப்பு அந்த நிறுவனத்தில் வந்து ஐநூறு பேர் அவங்க வந்து mumbai indians வந்து கூப்பிட்டு வர போகிறாங்க. அதில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஹார்திக் பாண்டியாவுக்கு எதிராக மைதானத்தில் எந்தெந்த ரசிகர் கோஷம் விடுவார்களோ அவர்களை அப்படியே மைதானத்திலிருந்து வெளியேற்றுறது, உடனே கைது பண்ணி அப்படியே அரெஸ்ட் பண்ணி வெளியேற்றுறது தான் வந்து ஒரு பிளானாக இருக்குது. அது மட்டும் இல்லை, rohit sharma ஜெர்சியை மறைமுகமாக உள்ள யாருக்கு தெரியாமல் கொண்டு வந்து மைதானத்தில் வந்து Rohit is our captaincy captain அப்படிங்கிற அந்த ஜெர்சியை காட்டினா கூட அவங்கள உடனே தூக்கி வெளியேற்றுறதுக்கும் அந்த mumbai indians நிர்வாகம் வந்து முடிவு பண்ணியிருக்கு. இதனால் வந்து வரும் திங்கட்கிழமை நடக்க போகிற அந்த mumbai indians அந்த மேட்ச் வந்து வான்கடேயில் விளையாட போகிறாங்க. அந்த மேட்ச் உண்மையிலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி பண்ண போகிறாங்க. mumbai indians ரசிகர்கள் வந்து மும்பை நிர்வாகத்தின் அந்த எதிர்ப்பு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து rohit sharmaவுக்கு ஆதரவாக முழக்கங்கள் இடுவார்களா, ஹார்திக் பாண்டியாவுக்கு எதிராக முழக்கங்கள் இருக்குமா அப்படிங்கிற வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் திங்கட்கிழமை நடக்க போகிற அந்த மேட்ச் வந்து உண்மையிலேயே உலக அளவில் பெரிய கவனத்தை ஈர்க்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம்.